அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தகாத உறவுகளை உடனே பிரிப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். தகாத உறவு என்பது ஆண் பெண்ணுக்கு இடையே ஏற்படக்கூடிய திருமண பந்தத்திற்கு முந்தைய உறவுகள், திருமண பந்தத்தை தாண்டிய தகாத உறவுகள், சொந்த பந்தங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஆண் பெண், திருமணம் ஆனவராக இருந்தாலும் ஆகாதவராக இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சந்தித்து அதனால் பழக்கங்களை வளர்த்து கொண்டு கள்ள உறவு, தகாத உறவு இவற்றை தொடர்ந்து கொண்டிருந்தால் அவர்களை உடனே பிரிப்பதற்கு இதை நீங்கள் செய்து பார்த்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தகாத உறவில் இருக்கக்கூடிய பிரிக்கப்பட வேண்டிய நபர் யார் என்று பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுடன் பெண்ணுக்கு தொடர்பு என்றால் அந்த பெண்ணினுடைய ஃபோட்டோ மற்றும் பெயரை வைத்து இதை செய்ய வேண்டும். ஆண் என்றால் அவருடைய ஃபோட்டோ மற்றும் பெயரை வைத்து இதை செய்ய வேண்டும். இதை செய்வதற்கு எந்த நாளாக இருந்தாலும் நள்ளிரவு நேரத்தில் மட்டுமே செய்ய வேண்டும். அதிக பலன் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் ஆண்களுக்காக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை தினத்திலும், பெண்களுக்காக இருந்தால் பௌர்ணமி தினத்திலும் செய்தால் வெகு சீக்கிரமாக இந்த உறவானது பிரிந்து போகும். இதை செய்வதற்கு பிரிக்கப்பட வேண்டிய நபரின் ஃபோட்டோ, மூன்று சாலைகள் சந்திக்கக்கூடிய இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட மண், கல்லுப்பு இவை தேவைப்படும். இந்த மூன்று பொருள்களையும் எடுத்துக்கொண்டு பிரிய வேண்டிய ஆண் அல்லது பெண்ணினுடைய பெயரை முச்சந்தி மண்ணை தரையில் பரப்பி அதில் எந்த நபரை பிரிக்க வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதி ஃபோட்டோவை சற்று தூரத்தில் வைத்து பெயர் எழுதிய இடத்தில் கல்லுப்பை போட்டு அதன் மீது கற்பூர தைலத்தை ஊற்றி தீ வைத்து எரிக்க வேண்டும். இவ்வாறு எரிக்கக்கூடிய இந்த வேலையானது கண்டிப்பாக ஆள் நடமாட்டம் இல்லாத தனிமையான பகுதி, வனப்பகுதி, மயானம், ஆறு, ஏரி, குளங்கள் இவற்றினுடைய கரைகளில் செய்யப்பட வேண்டும். இதை செய்யும் பொழுது நள்ளிரவு நேரமாக இருந்து செய்தால் வெகு சீக்கிரமாக தகாத உறவானது பிரிந்து போய்விடும். செய்ய வேண்டிய நபர்கள் வேறு யாரும் பார்க்காத வண்ணம் இதை செய்ய வேண்டும். தகாத உறவை பிரிப்பதற்காக இதை செய்பவர்கள் ஒரே ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். வெகு சீக்கிரமாக தகாத உறவில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் கண்டிப்பாக பிரிந்து போய்விடுவார்கள். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய, செய்ய முடிகின்ற நபர்கள் செய்து பார்த்து தகாத உறவுகளை பிரி உங்களுடைய குடும்ப உறவுகளை காப்பாற்றிக் கொண்டு பயன்பெறுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள் அல்லது தகாத உறவுகளை பிரிப்பதற்கான உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.